Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். மத்திய அரசை குறை சொல்லக்கூடிய விதமாக ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்ஸுமே நிறைய புகார்களை ஒன்றிய அரசின் மேலே தொடர்ந்து முன் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. குறிப்பாக நம்ம தமிழ்நாட்டினுடைய மாநில அரசு மத்திய அரசின் மேலே நிறைய புகார்களை அடுக்கிக்கிட்டே இருக்காங்க. அந்த வகையில தான் சமீப காலமாகவே தொடர்ந்து பேசப்பட்டுக்கிட்டே வந்த ஒரு விஷயமாக கருதப்படுவது என்ன அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல தொடர்ந்து மத்திய அரசு தமிழ்நாட்டை வஞ்சித்துக்கிட்டே இருக்குது. மற்ற ஸ்டேட்ஸுக்கு ஒரு மாதிரி பண்றாங்க, தமிழ்நாட்டுக்கு ஒரு மாதிரி பண்றாங்க. ஆனா அதிகமாக வரி கட்டக்கூடிய தமிழ்நாட்டுக்கு நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே மத்திய அரசு வஞ்சகம் பண்ணக்கூடிய விதத்துல ஓர வஞ்சகம் பண்ணுது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து ஒரு குற்றச்சாட்டாக வச்சுக்கிட்டே இருந்தாங்க. குறிப்பாக அதுவும் சொல்ல போனா மெட்ரோ பணிகளுக்கான நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிறதே வந்து பூஜ்ஜியமாக இருக்கு. அதாவது மத்திய அரசு கிட்ட இருந்து இந்த இரண்டாம் கட்ட மெட்ரோ பணிகளுக்கு எந்த ஒரு நிதி ஒதுக்கீடுமே இது வரைக்கும் வரல அப்படிங்கிற குற்றச்சாட்டு தொடர்ந்து முன்வைக்கப்பட்டுட்டே இருந்தது. சமீபத்துல நாடாளுமன்றத்துல மத்திய சென்னையினுடைய எம்பியாக இருக்கக்கூடிய dayanidhi Maran அவர்கள் இது குறித்து கேள்விகளை முன்வைக்கிறாங்க. அவர் ஒரு மூணு விதமான கேள்விகளை முன் வச்சிருக்காரு. அதற்கான பதில்களும் பெறப்பட்டிருக்கு. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். dayanidhi Maran நாடாளுமன்றத்துல என்ன கேள்விகளை எழுப்பினாரு, அந்த மூணு கேள்விகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, முதல் கேள்வியாக அவர் முன் வச்சது என்ன அப்படின்னா, சென்னையில இரண்டாம் கட்டமாக மெட்ரோ பணிகள் நடைபெற்றுக்கிட்டு வருது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு ஏன் வந்து மத்திய அரசு நிதி ஒதுக்கீடு பண்ணலை? அப்படியே ஒதுக்கீடு பண்ணியிருந்தாலும் அந்த நிதி ஒதுக்கீட்டினுடைய நிலைமை இப்போ என்னவா இருக்கு, அதனுடைய ப்ராசஸ் எந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை முன் வச்சிருக்காரு. இரண்டாவதாக அவர் வைக்கக்கூடிய கேள்வி என்ன அப்படின்னா, கடந்த ஒரு மூன்று ஆண்டுகளாகவே இந்த மெட்ரோ திட்ட பணிகளுக்காக ஒதுக்கக்கூடிய நிதி ஒதுக்கீடை ஏன் வந்து ரொம்ப டிலே பண்ணிக்கிட்டே இருக்குது மத்திய அரசு அப்படிங்கிற மாதிரியான கேள்வியை முன் வச்சிருக்காரு. மூணாவதாக அவர் வைக்கக்கூடிய கேள்விகள் என்னவா இருக்கு அப்படின்னா, இது மாதிரியான கேள்விகளை தமிழ்நாடு அரசு முன்வைக்கும் போது இதற்கான பதிலாக மத்திய அரசு என்ன சொல்லுது அப்படின்னும், தமிழ்நாட்டுக்கு இது மாதிரியான விஷயங்களை பண்றீங்க, அப்போ மற்ற ஸ்டேட்ஸுக்கு நீங்க என்னென்னலாம் பண்ணிருக்கீங்க, அவங்களுக்கு இது மாதிரியான விஷயங்களுக்கு எவ்வளோ நிதி ஒதுக்கீடு நீங்க பண்ணிருக்கீங்க அப்படிங்கிறத முழு விவரங்களாக மத்திய அரசு த கண்டிப்பாக தரணும் அப்படின்னு சொல்லி dayanidhi Maran ஒரு மூன்று கேள்விகளை நாடாளுமன்றத்தில் முன்வைக்கிறாரு. dayanidhi Maran முன்வச்ச இந்த மூன்று கேள்விகளுக்கும் மத்திய அமைச்சராக இருக்கக்கூடிய தோகன் சாகு அவர்கள் எழுத்துப்பூர்வமான பதில் ஒன்று கொடுத்திருக்காரு. என்னென்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, முதல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட மெட்ரோ பிளான் அப்படிங்கிறத வந்து தமிழ்நாடு அரசு எங்களுக்கு கொடுத்தாங்க. அது வந்து முழுக்க முழுக்க அந்த மெட்ரோ திட்டத்துக்கான செலவீட்டு தொகையா எவ்வளோ சொன்னாங்க அப்படின்னா அறுபத்தி மூணாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி ஆறு ரூபாயை வந்து குறிப்பிட்டாங்க. இவ்வளோ ரூபாய் செலவில் தான் இதுக்கான பிளான் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் எங்களுக்கு வந்து சொன்னாங்க. ஆனால் இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் இந்த மாதிரியான விஷயங்களை செயல்படுத்தணும் அப்படின்னா அதை வந்து ரொம்ப கூர்மையாக அது இதை வந்து நாங்கள் வந்து ஆய்வு பண்ண வேண்டியது இருக்குது. இதற்கான நிறைய ப்ராசஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாமே நாங்கள் பார்த்து ஓகே பண்ணால் மட்டும்தான் இந்த ப்ராஜெக்ட்டுக்கு வந்து நாங்கள் வந்து ஓகேவே சொல்ல முடியும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காருன்னா, அப்படி நாங்கள் ஓகே சொல்லணும்னா அதுக்குன்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது, அது எல்லாத்தையும் நாங்கள் இன்னும் ஆராய்ச்சி பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இது எல்லாத்தையுமே வந்து பண்ணுறதுக்கு தாமதம் ஆகிக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே இந்த பிளான், இந்த இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்துக்கான பிளானை கொடுக்கும் போதே தமிழ்நாடு அரசு என்ன சொல்லியிருந்தது அப்படின்னா, இதை வந்து நாங்களே ஏற்றுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் சொல்லியிருந்தது. இப்போ வரைக்கும் முழுக்க முழுக்க இது தமிழ்நாடு அரசினுடைய திட்டமாகத்தான் செயல்பட்டுக்கிட்டு வருது அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தையும் அவர் குறிப்பிட்டிருக்காரு முதல் கேள்விக்கான பதிலாக. அடுத்ததாக அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, லாஸ்ட் ஒரு ஐந்து வருடங்களாக டெல்லி, மும்பை, மகாராஷ்டிரா, போபால் இது மாதிரியான பல இடங்களுக்கும் வந்து நாங்கள் வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணுறோம். அது இரண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து தொடங்கியிருக்கு. அதுலேருந்து நாங்கள் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து நாங்கள் வந்து நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிறத வந்து கொடுத்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு காலகட்டங்களில் கொடுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிறது வந்து பூஜ்ஜியம். ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, ரெண்டாயிரத்தி இருபதுலேருந்து இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி ரெண்டு இந்த காலகட்டங்களில் ஆயிரத்தி முந்நூற்றி எண்பது கோடி, ஐம்பது கோடி இது மாதிரியான குறிப்பிட்ட நிதி ஒதுக்கீடை நாங்கள் வந்து பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த இடத்துல ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இருபத்தி இரண்டு வரைக்கும் குறிப்பிட்ட அவர் வந்து இந்த இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ஏன் சொல்லலை, ஏன் நிதி ஒதுக்கீடு வந்து தமிழ்நாட்டுக்கு பண்ணலை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களையும் அவர் சொல்லலை. ஆனால் மற்ற மாநிலங்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியை விட மிக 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 குறைவான அளவே தான் வந்து தமிழ்நாடுக்கு முழுக்க மெட்ரோ பட்ஜெட்டுன்னு மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த பட்ஜெட் தொகையை வந்து தமிழ்நாட்டுக்கு மற்ற ஸ்டேட்ஸை விட ரொம்ப கம்மியாக தான் ஒதுக்கியிருக்காங்க அப்படிங்கிற விஷயமும் இதில் வந்து பார்க்கப்படுது. இது குறித்து பல்வேறு கட்சிகளில் இருக்கக்கூடியவர்களும் மத்திய அரசை கண்டித்து நிறைய விஷயங்களை வந்து பேசினாங்க. அதுலேயும் குறிப்பாக திமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் எழுத்தாளர் சல்மா அவர்களாக இருந்தாலும் சரி, அறப்போர் இயக்கம் தொடர்பாக ராதாகிருஷ்ணன் அவர்கள் பேசும்போதும் சரி, இவங்கெல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, மற்ற ஸ்டேட்ஸை கம்பேர் பண்ணும்போது தமிழ்நாட்டை வந்து பாஜக வஞ்சிக்குது, மத்திய அரசு வஞ்சிக்குது, அதிகமாக வரி செலுத்தக்கூடிய நமக்கு இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் அவங்க செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எலெக்ஷன் டைம்ல வந்து Modi நிறைய தடவை இங்கே வந்தார், ஆனால் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்மெல்லாம் ஓட்டு அவங்களுக்கு போடலைன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமா இது மாதிரியான நிதி ஒதுக்கீடுங்கிற விஷயத்துல தமிழ்நாட்டை அவங்க வந்து வஞ்சிக்கிறாங்க, அவங்களுக்கு ஓட்டு போடலை அப்படிங்கிறதுக்காக இது மாதிரியெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல் சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் என்ன சொல்றாங்கன்னா, பிரதமர் அப்படிங்கிறவர் எல்லாருக்குமானவராக இருக்கணும், மத்திய அரசு அப்படிங்கிறது எல்லா மாநிலங்களுக்கும் சேர்ந்த ஒரு அரசாகத்தான் இருக்கு. ஆனால் இந்த இடத்துல பாஜக இதை மிகப்பெரிய ஒரு அரசியலாக பார்க்குது. தமிழ்நாட்டை குறிப்பாக வஞ்சிக்கக்கூடிய ஒரு மாநிலமாகத்தான் பாஜக வந்து அதை பார்த்துக்கிட்டு இருக்கு. அதற்கான நிதி ஒதுக்கீடும் இது மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான் நடக்குது அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காங்க. இது குறித்து பாஜக தரப்பிலிருந்து பேசக்கூடிய பாஜகவினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கக்கூடிய நாராயணன் திருப்பதி அவர்கள்கிட்ட கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, மெட்ரோக்குன்னு பட்ஜெட் சொல்லும் போது நீங்க ஒரு பிளான் சொன்னீங்க, இத்தனை கோடியில இதை செயல்படுத்தலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சொன்னீங்க. ஆனா இப்போ வரைக்கும் மத்திய அரசு அதுக்கு அப்ரூவலே கொடுக்கலையே, அப்புறம் எப்படி நாங்க பட்ஜெட் தருவோம் அப்ரூவல் முதல்ல நீங்கள் கேளுங்க. அப்ரூவலே வந்து இன்னும் நாங்கள் தரல, மத்திய அரசுக்கிட்ட இருந்து இன்னும் அப்ரூவலே வரல, அப்புறம் எப்படி பட்ஜெட் வரும்? நீங்கள் முதல்ல அப்ரூவல் வாங்குங்க. அப்ரூவல் வரல அப்படிங்கிறத ஏன் வந்து திமுக அரசு உங்ககிட்ட சொல்ல மாட்டேங்குது, தமிழ்நாடு அரசு ஏன் சொல்லலை, ஸ்டாலின் ஏன் சொல்லலை அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை முன்வைக்கிறார். ஸ்டாலினோ தமிழ்நாடு அரசோ முதல்ல அப்ரூவல் வாங்கலை அப்படிங்கிறத பொது வெளியில சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்த சொல்லியிருக்காரு. ரெண்டாவது, நாங்கள் அப்ரூவல் கொடுத்து அதுக்கப்புறம் உங்களுக்கு நாங்கள் பட்ஜெட் சொல்லணும்னா அப்போ நீங்கள் வந்து மத்திய அரசை கேள்வி கேட்கலாம், அதில் ஒரு நியாயம் இருக்குது. அப்ரூவலே கொடுக்கலையே, அப்புறம் ஏன் அப்ரூவல் கொடுக்காத ஒரு விஷயத்துக்கு நாங்கள் ஏன் ஃபண்டு தரணும், நாங்கள் ஏன் வந்து நிதி ஒதுக்கீடு பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை அவர் முன்வைக்கிறாரு. பாஜக தரப்புல இருந்தோ இல்லை இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுடைய தரப்போ ஏதோ ஒன்று. ஆனால் பொதுவாகவே வந்து பாஜக ஆளுகின்ற மாநிலங்களுக்கு ஒதுக்கப்படக்கூடிய நிதியாக இருந்தாலும் சரி, பாஜக ஆட்சி அல்லாத பிற மாநிலங்கள் ஆட்சியாளர்களாக இருக்கக்கூடிய பகுதிகளுக்கும் சரி, பாஜக நிச்சயமாக மிகப்பெரிய ஒரு வஞ்சகமான விஷயத்தை தான் வந்து அவங்களுடைய ஆட்சியில கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உலகறிந்த உண்மை. இது வந்து வெறும் மெட்ரோ திட்டத்துக்கான ஒரு நிதி ஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல மட்டும் பார்க்காம ஒட்டுமொத்தமாகவே பார்க்கக்கூடிய நிறைய இடங்கள்ல நமக்கு தெரிஞ்சிருக்கும் பாஜக எந்த அளவுக்கு தமிழ்நாட்டையும் சரி, இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய நபர்கள் ஆளுகின்ற மாநிலங்களையும் சரி எவ்வளோ பெரிய வஞ்சகத்தை நமக்காக கொடுத்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது. இதை வந்து வெறும் எழுத்துப்பூர்வமாக இது மாதிரி இந்தா பாரு உனக்கு இவ்வளோ கொடுத்துருக்கோம், நாங்கள் இந்த வருஷத்துல இவ்வளோ இவ்வளோ கொடுத்துருக்கோம் பாத்தியா, நாங்கள் உனக்கு கொடுக்கவே இல்லை, நீ எப்படி சொல்லலாம், நீ முதல்ல அப்ரூவல் வாங்கிட்டு வா, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாத்தையும் சொல்றது மூலமா ரொம்ப ஈஸியாக வந்து ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவங்கள பாஜகவை நீங்கள் எதுக்கெடுத்தாலும் குறை சொல்லிட்டே இருக்கீங்க, Modi உங்களுக்கான பிரதமரும் கூட தான் அப்படிங்கிறத தொடர்ந்து பாஜகவில் இருக்கக்கூடியவங்க முன் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. என்னதான் சொன்னாலும் கூட Modi Modi யா இருந்தாலும் சரி, மத்திய அரசுன்னு சொன்னாலும் சரி, ஒன்றிய அரசுன்னு சொன்னாலும் சரி, இவங்க எல்லாருமே சேர்ந்து தமிழ்நாட்டுக்கு எதை திருப்பி கொடுக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம மக்களும் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே தான் இருப்பாங்க. நன்றி.